அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தீராத கடனை தீர்க்கும் கருஞ்சீரக பரிகாரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோடய முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆள்னு கொடுங்க. அப்போ தான் என்னுடைய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களை உடனுக்குடன் தேடி வரும். நாம் என்ன தான் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நம்மளுடைய வாழ்க்கையை தொடங்கினாலும் ஒரு சில காரணங்களுக்காக, ஒரு சில அத்தியாவசிய தேவைக்காக நாம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லோருக்குமே உருவாகின்றது. வரக்கூடிய வருமானத்தை வைத்து கடனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது திருப்பி கட்டிவிடலாம் என்ற நம்பிக்கையில் தான் கடன் வாங்குகின்றார்கள். ஒரு சில பேர் கிரெடிட் கார்டில் தேவைப்படாத பொருட்களை எல்லாம் கூட வாங்கி குவிக்கின்றார்கள். ஆனால் ஏதோ ஒரு கெட்ட நேரத்தால் மாதம் மாதம் வந்து கொண்டிருந்த வருமானம் தடைப்பட ஆரம்பித்தால்தான் கடன் சுமை அதிகரிக்க தொடங்குகின்றது. பணவரவு தடைப்பட்டால் குடும்ப செலவுக்கு வருமானம் போதாத நிலைமை வந்து விடுகின்றது. பிறகு கடனை எப்படி திருப்பி தருவது? வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டி குடும்ப பாரத்தை சுமந்து பண பிரச்சனையில் சிக்கி விடுகின்றார்கள். வாங்கிய கடனுக்கு வட்டிக்கு மேல் வட்டி குட்டி போட்டு வளர்ந்து நிற்கும். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எல்லாம் தப்பிக்க வேண்டுமென்றால் வருமானத்திற்கு ஏற்ற செலவு செய்ய வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் பணத்தை சேமித்து வைத்துவிட்டு தேவையான பொருட்களை வாங்க வேண்டும். பேராசைப்படுவதை நிறுத்த வேண்டும். பேராசை என்பதுதான் அழிவிற்கு முதல் வழியாகும். சரி, நாம் ஆசைப்பட்டு விட்டோம், கை நீட்டி கடனும் வாங்கியாச்சு, தலைக்கு மேல் வெள்ளம் போகின்றது. வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி தர முடியவில்லை என்பவர்கள் ஆன்மீக ரீதியான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் செய்ய வேண்டும். கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் வெளிவர சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்கள். அதோடு நீங்கள் செய்யும் வேலையில் முயற்சியை கைவிடாமல் செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாகவே கடன் பிரச்சனைக்கு காரணமாக இருப்பது செவ்வாய் பகவான் தான். ஆகவே இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்ய கருஞ்சீரகம் உங்களுக்கு தேவை. மளிகை கடைகளில் மற்றும் நாட்டு மருந்து கடைகளில் இது மிகவும் சுலபமாக கிடைக்கும். விலையும் கம்மியாக தான் இருக்கும். இதை உங்கள் வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஓடுகின்ற ஆறு, நதி அல்லது கடல் ஆகிய எந்த இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திற்கு நீங்கள் சென்று செவ்வாய்க்கிழமையில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அந்த ஓடுகின்ற நதிக்கரையில் நின்று கொண்டு ஒரு கைப்பிடி அளவு கருஞ்சீரகத்தை உங்கள் கையில் எடுத்துக்கொண்டு உங்களுடைய தலையை வலம் இருந்து இடமாக ஆறு முறை சுற்ற வேண்டும். கருஞ்சீரகத்தை கையில் வைத்துக்கொண்டு இன்றோடு என்னுடைய கடன் சுமையெல்லாம் காணாமல் போக வேண்டும், என்று முருகப்பெருமானை வேண்டி, குலதெய்வத்தை வேண்டி கருஞ்சீரகத்தை அப்படியே ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் ஓடுகின்ற ஆறோ குளமோ இல்லை என்றால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் கொல்லைப்புற, அதாவது தோட்டம் அல்லது உங்கள் வீட்டு வாசல் முன்புறத்தில் நீங்கள் நின்று கொண்டு ஒரு பக்கெட்டில் தண்ணியை வைத்துக்கொண்டு இந்த பரிகாரத்தை செய்தாலும் அதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு வசதி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது உங்கள் கடன் சுமை படிப்படியாக குறைவதை நீங்கள் உணர்வீர்கள். செவ்வாய்க்கிழமை காலையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரத்தில் இந்த பரிகாரத்தை முடித்து விடுங்கள். பிறகு மாலையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரத்தில் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று இரண்டு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் முருகா என்று முருகப்பெருமானிடம் சரணடையுங்கள். இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் கருஞ்சீரக எண்ணெயை கூட வைத்து விளக்கு ஏற்றலாம். அதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. அது நல்ல பலனையே கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்துவிட்டு இந்த விளக்கை முருகன் கோவிலில் ஏற்றி முருகப்பெருமானை ஆறு முறை வலம் வர வேண்டும். ஆறு முகம் இருக்கும் முருகப்பெருமானை நீங்கள் நோக்கி இந்த வழிபாட்டை வைத்தால் மிக மிக நல்ல பலன் கிடைக்கும். முருகப்பெருமானை ஆறு முறை வலம் வர வேண்டும். இந்த இரண்டு பரிகாரத்தையும் சேர்த்தபடி தொடர்ந்து ஆறு வாரம் செய்து வந்தால் உங்கள் கடன் கஷ்டம் குறையும். இது மிகவும் அற்புதமான மிகவும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரமாகும். எந்த ஒரு பரிகாரம் செய்யும் பொழுதும் அதன் மீது முழு நம்பிக்கை வைத்து அதன் பிறகு அந்த பரிகாரத்தை செய்ய தொடங்குங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.